ம். ஆமா, கொஞ்சம் நல்லா பருவெல்லாம் வந்துருச்சு மூஞ்சியெல்லாம். அதுல தெரியல. ஆனா வந்துட்டு ஃபில்டர் ஓட்டுனதுனால தெரியல. ஆனா பரு வந்துருச்சு. வாங்க முத்துக்குட்டி வணக்கம். ஹாய் முத்துக்குட்டிமா. அக்கா மாமா மருமக நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்கம்மா. ஏய் கார்த்தி, நான் அப்புறம் உன்னை வந்து டைம் அவுட் பண்ணிடுவேன். நீ இனிமே அப்படி சொல்லாத, எனக்கு பிடிக்கல. அழகான மூக்கு தான் என்னை நல்லா சொல்லியிருக்கா. நீ நல்லா உத்து பாரு, ஒரு கண்ணாடி போட்டு பாரு. என்னோட மூக்கு வடிவம் எவ்வளவு அழகா இருக்குன்னு உனக்கே தெரியும். அக்கா சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டுல தங்கப்பிள்ளை வீட்டுல உப்புமாடி. எங்கே முத்துக்குட்டியை காணோம்? செல்லம்மா. ம். மஞ்சள் அரைச்சு போடணும். ஓ சரி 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 அப்பா, சரி ரமேஷ் அப்பா. My sweet அக்கா சொல்லுங்க. ஹாய் வாங்க வணக்கம். ஜிஎம் சதீஷ் ஹாய்மா. நம் உறவுகள்லாம் நிறைய பேரை காணவில்லை, எல்லாம் எங்க சென்று விட்டீர்கள்? என் புருஷனுக்கும் பொண்ணா மூக்கெல்லாம் இல்லடா. என் புருஷனும் அழகா இருப்பார் தெரிஞ்சுக்கோ. வாங்க கொளஞ்சி அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா. கண்ணு ஏன் சிவப்பா இருக்கு? எனக்கு கண்ணு சிகப்பா இருக்கா? எனக்கு வந்து கண்ணுல ரொம்பவே எரிச்சல் இருக்கு. அந்த மொபைலோட அந்த இதை வந்து பார்க்கவே முடியல. தலை வலிக்குது. சாயங்காலத்துல இருந்தே தலைவலி நை நை நைன்னு. நல்லா டீ போட்டு குடிச்சாலும் தலைவலி விடல. ஹாய் வாங்க மணிசோகா வணக்கம். ஹாய்மா. வாங்க ராஜு அண்ணா வணக்கம். Harini பிரியமான தோழி இனிய இரவு வணக்கம். நான் சாப்பிட்டுட்டே சாப்பிட்டேன் ராஜு அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அம்மா. ஹாய் சாமி. அவ்வளோ அழகாவா இருப்பாரு? அவங்கவுங்க புருஷன் அவங்கவுங்களுக்கு பொண்டாட்டிக்கு அழகா தான் இருப்பாரு. மத்தவங்களுக்கு வந்து ஒரு மனுஷனா தான் தெரிவாங்க. என் புருஷனுக்கு நான் அழகா இருப்பேன், எனக்கு அவர் அழகா இருப்பாரு. ம். ஏன் சார்லஸ் அவர்களே வாங்க. கேப்டன் அவர்களே வணக்கம். பாசமலரே வணக்கம். வணக்கம் வாருங்கள் தங்கம். வணக்கம் சாமி. சுசீந்திரன் ஹாய்மா. ஆ, ஓ சுசீந்திரன் எப்படி இருக்கீங்க? நீங்க அந்த ஒரு தடவை அங்க எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன், அங்கிருந்து நான் வந்து ஆ லாரியெல்லாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. How are யூமா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க? முக்குத்தி எந்த ஊ- ஊ- முத்துக்குட்டி எந்த ஊர் சொல்லியிருக்காங்க. எங்க செல்லம்மா கேஎஃப்சிமா செல்லம்மா இல்லையா சாமி? லவ் you அக்கா. ஓ சரிம்மா சரிம்மா. ஏன் தலைவலி உங்களுக்கு? ஆமா சாமி, ஆமா சாமி. ஓகே, நன்றி, விடைபெறுகிறேன். நீ வேற ஜாலியா வேற ஏதாவது பேசு சரியா? மத்தபடி அப்படி சொல்லி பேச வேணாம். ஏன்னா நேரலை அல்லவா, இதே மாதிரி இன்னொருத்தவங்களும் சொல்லுவாங்க, அதனாலதான் சரியா? வாங்க முருகா வணக்கம் முருகா.
Harini and Renga channel live இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய வணக்கம். அருமை அருமை முருகா, உண்மைதான் தோழியே. ஆமா சார்லஸ் தலரே, நீங்க வந்துட்டு விராலிமலை தானே? எந்த ஊர் நீங்க? வாங்க நீதி வணக்கம். ஹாய் நீதி. லைக் நிறைய போட்டால் தலைவலின்னு தலைவலி குறையும். சூப்பர் நீதி, கரெக்ட் கரெக்ட். வாங்க ரசகுல்லா அக்கா வணக்கம். பல நாட்களுக்கு பிறகு நடந்து வேலை சென்று வந்ததால் தலைவலி ஏற்பட்டுள்ளது. எனக்கு எதுக்கு போனேன்? வெயிலே கூட வெயில்ல கூட போகல, எதுக்காக போனேனே தெரியல, தலைவலி வந்துருச்சு. அக்கா நான் நல்லா இருக்கேன். சரி சரி முத்துக்குட்டி தங்கப்பிள்ள. ஹாய்மா வாங்க வணக்கம். ஜோக்கர் ஹாய் சாமி. தங்கம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் கேப்டன் அவர்களே, நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா நம்ம வீட்டுல சாம்பார் சாதம். சூப்பர் சூப்பர் முத்துக்குட்டி தங்கப்பிள்ள. நேற்று ஒரு live ல யாரோ ஆஹ் யாரோ என்ற யாரோ என்ற ஐடியில் வந்தவர் அந்த சேனல் live ல Harini சேனல் உறவுகள் போல் நாமும் மாற வேண்டும் என்று கமெண்ட் போட்டிருந்தார். அந்த யாரோ ஐடிக்கு என் வாழ்த்துக்கள். ஓ அப்படியா சிஎஸ் அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. சிஎஸ் அண்ணா மிக்க சந்தோஷம். ஜே ஜே கே இருக்கு. கேஎஃப்சி சுசீந்திரன்மா என்ன சொல்றாங்க? ஜேகேனா என்னது இது? இனிய இரவு வணக்கம் தாய். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் முருகா, சாப்பிட்டுட்டேன். ஏன் தலைவலி என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் நான் வந்து சரியா தூங்கலை நேத்து. ஆஹ் நேத்து வந்து பாத்தீங்கன்னா live முடிச்சுட்டு, ஆனா தூங்குறதுக்கு வந்து பன்னெண்டே காலுக்கு மேல ஆயிடுச்சு. சரியாவே தூக்கம் இல்லை, அதனாலதான் தூங்குனேன். ஆனா நிம்மதியான தூக்கம் இல்லாத மாதிரி இருந்தது. கேசிமா முத்து வந்துட்டு போயிட்டாளா? ஓ முருகா சகோ வணக்கம். கேஸ் சொல்லியிருக்காங்க ஜம்மு காஷ்மீர். ஓ அப்படியா? அதனால ஜே கே அப்படின்னா ஜம்மு காஷ்மீரா? ஐயோ.